Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக வந்து நம்ம Kolli hills இல் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். Kolli hills ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம், நிறைய டைம் வந்திருக்கோம். பட் ரொம்ப நாளாக வராமல் இருந்ததுனால இப்போ நம்ம Kollimalai க்கு வந்திருக்கோம். இப்போ முக்கியமாக வந்திருக்க ஒரு இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் சந்தை. இந்த இடத்துக்கு நம்ம நிறைய டைம் வந்திருக்கேன், நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கோம். பட் நம்ம வீடியோ பண்ணதில்லை. உள்ளே வந்து பார்க்கும்போது செம ஆச்சரியம். இந்த டைம் இந்த கிளைமேட்டுக்கு அதுவும் வேறு லெவல். நிறைய விதமான ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா பலாப்பழம்லாம் ஆயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஒரு பலாப்பழம். செம்ம ஷாக் ஆயிடுச்சு. நம்ம ஏலகிரியாக இருக்கட்டும், ஜவ்வாது மலையாக இருக்கட்டும், புது நாடாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எழுபத்தஞ்சு இந்த அளவுக்கே வந்து பலாப்பழம்லாம் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க அந்த சைஸ் பலாப்பழத்தை. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பலாப்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செத பழம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இங்கே நிறையா இங்கே இங்கே வளர்கிற இங்கே வளர்ந்து இங்கவே இவங்களே மருந்தெல்லாம் எதுவும் போடாமல் பழுக்க வச்ச பழங்கள் தான் நிறையா சேல் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக அந்த ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், வாழைப்பழம். ஸோ எங்கே பார்த்தாலும் இந்த வீடியோவிலே உங்களுக்கே தெரியும், வாழைப்பழம் வேறு லெவலில் இருந்தது. ஒரு ஒரு வாழைப்பழமும் பார்த்தீங்கன்னா அப்பா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. விதவிதமான வாழைப்பழம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே எனக்கு சொல்ல வேண்டியது மொந்த வாழைன்னுவாங்க. நம்ம ஊரில் கூட மொந்த வாழை கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். ஆனால் இவங்க சொல்கிறாங்க, இந்த வாழையெல்லாம் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம், இதெல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் சாப்பிடுவோம், ஜ பஜ்ஜி மட்டும் தான் போடுவோம் தவிர இந்த பழத்தெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னாங்க. பட் நம்ம ஏரியாவில் மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் மொந்த வாழைன்றது ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்றதான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சாப்பிட்றதெல்லாம் கேள்விப்படும் போது நமக்கே அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா வாழையும் நிறையா வா வாழை இருக்குது. எப்படின்னா ஒரு ஒரு வாழைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரால் என்னால் ஞாபகம் வைக்க முடியல. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், அவ்வளோ வாழைகள் இருக்குது. ஒரு ஒரு வாழைப்பழமும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. அதுதாங்க ஹைலைட்டு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் இங்கே வேறு லெவலில் இருக்குங்க அத்திப்பழம். அண்ட் அன்னாச்சி பழம் இங்கேயே விளையிறது தான். நாங்கள் நிறையாவே வாங்கி சாப்பிட்ட ஒரு பழங்களில் அன்னாச்சி பழமும் ஒன்று, அண்ட் அதே மாதிரி பலாப்பழமும் ஒன்று. இது ரெண்டுமே நம்மளுக்கு ஃபேவரட்டான ஃபுட்டு தான். அன்னாச்சி பழம் பார்த்தீங்கன்னா இங்கேயே விளைவிக்கிறதுனாலே என்னவோ தெரியல, இந்த மண்ணோட டேஸ்ட்டு பா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்னே சொல்லலாம். அன்னாச்சி பழமும் சரி, பலாப்பழமும் சரி, கண்டிப்பாக நீங்கள் Kollimalai க்கு போனீங்க அப்படின்னா அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இங்கே விலை வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு தாங்க, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதம், ரொம்ப விலை அதிகம். ஏன்னா ஒரு பலாப்பழமே ஆயிரம் ரூபாய்னா பார்த்துங்க, ஒரு பழம் வாழைப்பழம் பதினஞ்சு ரூபான்னுவாங்க. நாங்கள் சரி சீத்தாப்பழம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் எதுவுமே வந்து பழுக்கலை, பழமாக தான் வேணும். ஏன்னா நம்ம காயாக வேணால் போகிற போக்கில் தூக்கி கூட போட்டு போயிடுவோம் வெயிட்டாகுதுன்னு சொல்லிட்டு. இதே பழமாக இருந்தால் நம்ம பத்திரமா எடுத்துன்னு போவோம். அதே மாதிரி கொய்யா பழம் வேறு லெவலுங்க. கொய்யா பழம்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. அதுவும் நாட்டு கொய்யாக்காய் தான் கிடச்சிது. அண்ட் ஒரு ஒரு பழமும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி இங்கே இல்லை, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் சைஸில் எதிர்பார்க்காத சைஸுங்களாம் இருந்துச்சு. அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அண்டு வந்து ரெட்டு ரெண்டு இருக்கும். இங்கே வந்து ரெட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செம்ம இருந்தது. ஒரு ஒரு காயும் வேறு லெவலில் வளைஞ்சுது. ஏன்னா அதோட மண்ணோட தரம் அந்த மாதிரி போல். ஸோ நீங்களும் Kollimalai போனீங்கன்னா இந்த பழங்குடியினர் சந்தைக்கு போயிட்டு நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்து வாங்கி பாருங்கள். அதோடைய டேஸ்ட் என்னன்றது உங்களுக்கும் புரியும். ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்ததுனால தான் இந்த வீடியோவே போடுறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அவங்க வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது Cine Times Babu. Thank you guys, one second, bye.